சிலுவை பாதை வரலாறும் தகவல்களும் 15 வாக்குறுதிகளும். சிலுவை பாதையின் வரலாறு மற்றும் அதை ஜபிப்போருக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்துள்ள 15 வாக்குறுதிகள். சிலுவை பாதை ஒரு பிரபலமான கிறிஸ்தவ பக்தி நடைமுறை. இயேசுவின் இறுதி பயணத்தை திரும்ப பெறும் நோக்கத்துடன் எருசலேமுக்கு ஆரம்பகால யாத்திரைகளிலிருந்து உருவானது. மேலும் இடைக்காலத்தின் பிற்பகுதியில், குறிப்பாக ஐரோப்பாவில் 16ஆம் நூற்றாண்டில் பரவலாக பரவியது. வில்லியம் வெய்யின் பங்களிப்பு. 1462ஆம் ஆண்டு புனித பூமிக்கு விஜயம் செய்த ஆங்கில யாத்ரிகர் வில்லியம் வெய் ஸ்தலங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் யாத்ரீகர்கள் இயேசுவின் அடிச்சுவடுகளை எவ்வாறு பின்பற்றினார்கள் என்பதை விவரித்தார். தலைகீழ் பாடநெறி. இதற்கு முன்பு பாதை இன்றைய ஸ்தலங்களின் தலைகீழ் போக்கை பின்பற்றி கல்வாரி மலையிலிருந்து தொடங்கி பிலாத்துவின் வீட்டை நோக்கி நகர்ந்தது. ஆன்மீக முக்கியத்துவம். கிறிஸ்துவின் துன்பம் மற்றும் மரணம் குறித்து ஜெபம், பிரதிபலிப்பு மற்றும் தியானம் செய்வதற்கான சக்தி வாய்ந்த வாய்ப்பை இந்த ஸ்தலங்கள் விசுவாசிகளுக்கு வழங்குகின்றன. 14 ஸ்தலங்கள். சிலுவை பாதை ஸ்தலங்கள் பாரம்பரியமாக இயேசுவின் பாடுகளின் 14 முக்கிய நிகழ்வுகளை குறிக்கின்றன. அவரது கண்டனம் முதல் மரணம் மற்றும் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவது வரை. 15வது ஸ்தலம். போப் இரண்டாம் ஜான் பால் கத்தோலிக்கர்களை 15வது ஸ்தலமான கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை சேர்க்க ஊக்குவித்தார். இது இப்போது பல கத்தோலிக்க தேவாலயங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது. 12 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளில் கிறிஸ்துவின் பேரார்வத்தின் மீதான பரவலான பக்தியிலிருந்து பிறந்த சிலுவை பாதை ஒரு பக்தியாக 1342ஆம் ஆண்டில் பிரான்சிஸ்கன்களுக்கு ஜெருசலேமில் உள்ள கிறிஸ்தவ தலங்களின் ஒப்படைப்பு வழங்கப்படும் வரை உருவாகவில்லை என்று புதிய கத்தோலிக்க கலைக்களஞ்சியம் கூறுகிறது. போர்ட் மாரிஸ் நகரை சேர்ந்த புனித லியோனார்ட் 1731 மற்றும் 1751க்கு இடையில் 572க்கும் மேற்பட்ட சிலுவை பாதைகளை அமைத்த பெருமைக்கு உரியவர் என்பதால் 18ஆம் நூற்றாண்டில் சிலுவையின் வழியின் பிரசங்கி என்று அறியப்படுகிறார். இன்று கிட்டத்தட்ட அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் தேவாலய மைதானத்தில் எங்காவது சிலுவை பாதை ஸ்தலங்கள் உள்ளன. சமீபத்திய ஆண்டுகளில் திருச்சபை வேதபூர்வ அடிப்படையிலான சிலுவை பாதையின் தொகுப்பை ஆதரிக்கிறது. சகோதரர் எஸ்டானிஸ்லோவா. சகோதரர் எஸ்டானிஸ்லோவா 1903ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயதிலேயே ஸ்பெயினின் புக்கெடோவில் உள்ள கிறிஸ்தவ தொண்டு பள்ளிகளில் சேர்ந்தார். இங்கே அவர் ஒழுங்கு, பரிபூரணம் மற்றும் தூய அன்பின் சபதங்களை எடுத்துக்கொண்டார்.
அக்டோபர் 1926 அவர் அன்னை மரியாளின் மூலம் இயேசுவுக்கு தன்னை ஒப்புக் கொடுத்தார். இந்த வீர செயலுக்கு பிறகு அவர் நோய்வாய்ப்பட்டு ஓய்வு எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் மார்ச் 1927 காசநோயால் புனிதத்துவத்துடன் இறந்தார். அவர் பரலோகத்திலிருந்து திவ்ய தரிசனங்களையும் செய்திகளையும் பெற்றவராயிருந்தார். அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்குபவர்களும் இறையியலாளர்களும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட உண்மைகளை அங்கீகரிக்கின்றனர். அவரது ஆன்மீக இயக்குனர் அவரிடம் சிலுவையின் பாதையில் பக்தி கொண்டுள்ளவர்களுக்கு நமது இறைவன் அளித்த வாக்குறுதிகளை எழுதி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். 15 வாக்குறுதிகள் பின்வருமாறு. அவ்வப்போது சிலுவை பாதையை ஜெபிக்கிறவர்களுக்கு நான் நித்திய ஜீவனை வாக்களிக்கிறேன். அவர்களுக்கு எனது மிகப்பெரிய அருளை நான் உறுதியளிக்கிறேன். விசுவாசிகள் இறந்த பிறகு முதல் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நான் அவர்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிப்பேன். நான் அவர்களுக்கு விண்ணகத்தில் ஒரு சிறப்பு மகிமையை வாக்களிக்கிறேன். விசுவாசத்தோடு சிலுவையின் பாதையில் ஜபிப்பதன் மூலம் அவர்கள் கேட்கும் அனைத்தையும் நான் அவர்களுக்கு வழங்குவேன். அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் கருஞ்சிவப்பு நிறமாக இருந்தாலும் கடற்கரை மணல் துகள்களை விடவும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை விடவும் அதிகமாக இருந்தாலும் சிலுவையின் பாதையில் அவை அனைத்தும் அழிக்கப்படும். திடீர் மரணத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பேன். அவர்களுக்கு எனது சிறப்பு பாதுகாப்பை நான் உறுதியளிக்கிறேன். அவர்களை பாதுகாக்க என் கைகள் எப்போதும் திறந்திருக்கும். நான் அவர்களை ஒவ்வொரு சிலுவை பாதையிலும் ஆசிர்வதிப்பேன். பூமியில் எல்லா இடங்களிலும் என் ஆசிர்வாதம் அவர்களை பின்தொடரும். அவர்களின் மரணத்திற்கு பிறகும் பரலோகத்திலும் என்றென்றும். அவர்கள் தேவ தூதர்களின் உச்ச பாடகர் குழுவில் இணைவது உறுதி செய்யப்படும். அவர்கள் மீண்டும் ஒருபோதும் சாவான பாவம் செய்யாதபடிக்கு நான் அவர்களுக்கு அருளை கொடுப்பேன். ஏனென்றால் என்னிடமிருந்து தங்களை பிரித்து கொள்ளாதபடிக்கு நான் அவர்களுக்கு அருளை கொடுப்பேன். மரண நேரத்தில் பிசாசிடமிருந்து எல்லா சக்திகளையும் நான் எடுப்பேன். அதனால் அவர்கள் என் கைகளில் அமைதியாக இளைப்பாறுவார்கள்.
அவர் ஒவ்வொருவரையும் நான் ஒரு உயிருள்ள நற்கருணையை தாங்கும் பாத்திரமாக மாற்றுவேன். அதில் என் அருளை பொழிவது எனக்கு பிரியமாக இருக்கும். என் ஆத்துமா அவர்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். அவர்கள் உதவி கேட்கும்போதெல்லாம் நான் எப்போதும் அவர்களுக்கு துணை இருப்பேன். நான் சிலுவையில் அறையப்பட்டிருப்பது போல அடிக்கடி சிலுவை பாதையில் என்னை கனப்படுத்துபவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இயேசுவே, மரியாளே, நான் உங்களை அன்பு செய்கிறேன். ஆன்மாக்களை மீட்டருளும்.